வணக்கம், PV Entertainment and Cooking. சுவையான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முக்கால் கிலோ நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டுக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்ட அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்ட அப்புறமா நாட்டுக்கோழி எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சிறிதளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்ட அப்புறமா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கரை மூடிக்கோங்க. அஞ்சு விசில் விடணும். இப்போ குக்கர் திறந்து பார்த்தோன்னு பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதந்து நல்லா வந்திருக்கு. நாட்டுக்கோழி வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. தொட்டு பார்த்துக்கோங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் அரைச்சதுக்குள்ளே எடுத்து ஊற்றிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஊற்றும் போது. கலரிக்கோங்க. தேங்காய் போட்டிருக்கிறது நல்லா கொதிச்சோன்னே இறக்கிடுங்க. சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். PV Entertainment Cooking subscribe பண்ணுங்கள்.